போனாலும் ஒன்று செய்யுங்க, சொல்லுங்க, அவருடைய வார்த்தையின்படி எல்லாம். புரியவில்லை? இல்லை, நான் இவ்வளோ கொடுக்குறேனே, எனக்கு ஏன் கடன் இன்னும் மாறல? இல்லை, கவனியுங்கள், நான் ஒரு கடைசியில் ஒரு வார்த்தையை போட்டிருக்கிறேன், அதை கடைசியில் போடணும், அது இப்போவே நான் சொல்லிடுறேன். நம்பர் ஒன், வாழ்க்கையின் கடினமான நேரங்கள், அது போடுறீங்களா? சோ the seed கடைசியில் போடணும். சொல்லுங்க, விதையுங்கள், அதில் போடுவாங்க. Thank you. சொல்லுங்க, எல்லாம் பைபிள் கேளுங்க, விதையுங்கள் சத்தமா. விதைப்பது என்பது நீங்களே உங்களுக்குள்ள பேசுறது, வார்த்தையை சொல்றது, அவர்கிட்ட சொல்றது. சோ the seed, இந்த வசனத்தை சொல்லுங்க, எல்லாமே முடிஞ்சு போச்சு, எல்லாமே முடிஞ்சு போச்சு, இனி ஒன்றுமே இல்லை. இதுதான் பாடணும், என் கல்லை நீர் புரட்டுவீர், என் கல்லை நீர். உலகமே சொல்லுது சாத்தியமே இல்லை, உலகத்துக்கு சாத்தியம் இல்லை, ஆனால் தேவனுக்கு சாத்தியம். நேற்று கூட சொன்னேன், ஒரு திராட்சை ரசம் ஒரு ஒரு திராட்சை ரசம் உண்டாவதற்கு குறைந்தது ஆறு மாதங்கள் ஆகும். அது விதைத்து கனியாகி அதை பிழிந்து ஆலைக்கு கொண்டு போய் அதை ப்ராசஸ் பண்ணி அதை ரசமாகிறதுக்கு அட்லீஸ்ட் குறைந்தது ஆறு மாதம் ஆகும். அப்போ தான் அது ரசமாக மாற முடியும். ஆனால் ஆண்டவர் இயேசுவுக்கு ஆறு செகண்டே போதும். ஆமாம், ஒரு ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? ஜுரமாக இருக்குது, ரைட். சொல்லுங்க ஆமேன். ஆறு செகண்ட் போதும் அவருக்கு. அது அது விதைக்க வேண்டாம், அறுவடை செய்ய வேண்டாம், அது ப்ராசஸ் பண்ண வேண்டாம், அதை ஒன்றும் செய்ய வேண்டாம், அதுக்கு ஒன்றும் வேதிப்பொருள் சேர்க்க வேண்டாம், எதுவுமே சேர்க்காமலேயே அதையே அவர் அப்படியே மாற்ற முடியும். சொல்லுங்கள், உலகத்துக்கு ஆறு மாதம், ஆனால் தேவனுக்கு ஆறு செகண்ட். அது what ever it may be, திருமணமாக இருக்கலாம், வாழ்க்கையாக இருக்கலாம், குழந்தை பாக்கியமாக இருக்கலாம், it takes is very few seconds. அடுத்து ஒன்று போட்டிருக்கிறேன், டூ the good now. பல நேரங்களில் மனசு ரொம்ப நொந்து போயிடுது. நொந்து போதா? நன்மை செஞ்சீங்க, ஆனால் தீமை தான் வருது. இல்லை, நல்ல நல்லது தான் செஞ்சீங்க, ஆனால் தீமை தான் வருது. யோசேப்பு நன்மை செய்தான், நன்மை பெற்ற பானபாத்திரக்காரன் மறந்து போனான். ஒன்று தெரியுமா? பானபாத்திரக்காரன் நன்மை செஞ்சிருந்தான்னா இவன் குக்கரை, அதாவது அந்த அரண்மனையில் இன்னொரு குக்கா இருப்பான். ஆனால் தேவனோட குக்கா இல்லை, பிரைம் மினிஸ்டராக மாற்ற மாற்ற விரும்பினார். அவனை மறக்க செய்ததே ஆண்டவர் தான். பானபாத்திரக்காரனை மறக்க செய்ததே, சத்தமாக சொல்லுங்க, என்னை மறந்துட்டாரு மறந்துட்டாரு இல்லை, மறக்கடிக்க பண்ணினவரே கர்த்தர் தான். அவங்க பேசுகிறாங்களே, அதை பேச வச்சதே கர்த்தர் தான். புரியவே இல்லை. அவளா சொன்னாள், அவள்.